பொம்மி சித்தார்த் சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ராணி ஜான்சி வந்து பிச்சு உதறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. பிசிஎம் சுத்தமாக போக மாட்டேங்குது. ரெண்டாயிரம் பேர் தான் பார்க்குறீங்க. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நவபாசனாவை எடுத்துகிட்டு வந்து எப்படி இருந்தாலும் ராணிக்கிட்ட வந்து கொடுத்துடணும். அப்படி கொடுத்தா மட்டும்தான் இப்போ நம்ம திட்டம் போட்டது எல்லாமே வந்து நடக்குங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க சாவித்திரிக்காங்களாம். அதுக்கேற்ற மாதிரியே வந்து கோயிலில் நாலஞ்சு பேரை வந்து ஜெயிக்க வைக்கிறாங்க சாவித்திரிக்காங்களாம். ஜெயிக்க வச்சோன்னே இப்போ சித்தார்த் குடும்பத்துக்கு அந்த நவபாசனாவை கொடுத்தா ரொம்பவே நல்லா இருக்கும்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க அங்கே இருக்கிறவங்களாம். சரி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஒரு சித்தர் மாதிரி கோயிலில் வந்து இருப்பார்ல, அவர் வந்து யோசித்து கண்ண மூடி பார்க்குறாங்க அடுத்து என்னென்ன நடக்கணும். ஓ சோதனையா, அந்த ஈசன் வந்து வச்சிருக்கிற சோதனையா, ராணி இது எல்லாத்தையும் தவிடுபடியாக்கிடுவா. நல்ல நோக்கத்தோட நீங்கள் இது மாதிரி செய்கிறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. ராணி நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்களே, நிச்சயம் ராணி வந்து நல்லா தான் இருப்பா அப்படின்னு சொல்லும்போது, என்னது சாமி வந்து நம்ம நினைக்கிற திட்டத்தெல்லாம் வந்து சொல்கிற மாதிரி இருக்கே, நீங்கள் நினைக்கிறத நான் சொல்கிற மாதிரி இருக்காது, ஆனால் நடக்கிறத என்னால் யூகிக்க முடியுது, அவர் ஏதோ காமெடி பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மரியாதையை வந்து வீட்டில் இருக்கிற எல்லாரும் முன்னாடி வந்து சித்தர்லேருந்து எல்லோரும் வந்து வராங்க. வந்துட்டு வந்து இப்போதைக்கு இந்த நவபாசனாவை சித்தார்த் தானே எடுத்தாப்புல, சித்தார்த்தையும் வந்து வச்சுக்கிட்டோம், அப்படி வச்சுக்கிட்டாருன்னா எங்களுக்கு சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டாலும் வந்து ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருக்காங்க. எங்களை நம்பி இவ்வளோ பெரிய கௌரவத்தை கொடுப்பீங்கன்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கலங்கிற மாதிரி வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறப்ப சாவித்திரி கேங்லாம் வந்து சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. முதல்ல அல்லமீன்ட்டு வந்து பேசு அப்படின்னு சொன்னோன்னே, நவபாசனா இங்கே தான் இருக்குது, இதை வச்சு நீங்கள் எப்படி இருந்தாலும் வந்து பொம்மியை கட்டுக்குள்ளே கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் செய்ய வேண்டிய காரியத்தெல்லாம் வந்து கரெக்டாக வந்து செய்யுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. சரி நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து நாங்கள் செஞ்சிட்றோங்கிற மாதிரி கேங்கெலாம் வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் நாலஞ்சு பேரை வச்சு நம்ம நவபாசனாவை வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்கிறப்ப, நிச்சயம் அப்படியெல்லாம் செய்ய முடியாது அத்தை, நிச்சயம் அல்லமீனே வந்து பார்த்து பாப்பில், நம்ம இந்த எம்ச மலத்தை வந்து அந்த பொம்மி ரூமில் இருக்கிற ரூமில் வச்சுட்டு வந்துட்டால் போதும், அதுக்கப்புறம் அல்லமீன் வந்து அசால்ட்டாக வந்து நவபாசனாவை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம நினச்ச காரியத்தை வந்து நிறைவேற்றி கொடுத்துருவாங்கன்னு சொன்னோன்னே, சரிம்மா சரிம்மான்னு சொல்லி யாரும் இல்லாத நேரமாக பார்த்து சித்தார்த்த ரூம்குள்ளே எலுமிச்சம்பழம் வச்சிட்றாங்க. வச்சோன்னே வந்து மாயாஜாலம் மூலிமா வந்து அல்லமீன் வந்து எடுத்துகிட்டு போயிடுறாங்க. எடுத்துகிட்டு போன கையோடு வந்து அந்த இடத்துல பொம்மி வந்து பூஜை பண்ணுறாங்க போல இருக்குது. பூஜை பண்ணி அந்த இடத்துல வந்து கொண்டு வராங்க. ஏய் தேவையில்லாமல் திருப்பி வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொன்னோன்னே, நான் போன வாட்டியே உன்னை ஜெயிச்சவன், இந்த வாட்டியும் நான் உன்கிட்ட வந்து உண்டு இல்லைன்னு ஆக்க போகிறேன், உன்னை நான் ஜெயிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பொம்மிக்கு இப்போ என்ன சக்தி என்ன ஆச்சுன்னு தெரில. அப்படியே வந்து அல்லமீன் தான் வந்து ஜெயிக்கிறாங்க. நம்ம பொம்மி வந்து தோத்துடுறாங்க. அவங்கள வந்து ஒரு இடத்துல வந்து உட்கார வச்சுட்டாங்க போல இருக்குது. இனிமேட் நீ இங்கேருந்து எங்கேயும் தப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அப்படின்னு சொல்லி அல்லமீன் அசிஸ்டன்ட் கிட்ட வந்து பேசுகிறாங்க.
பேசிட்டு வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இவங்களை பத்திரமா வந்து ஒரு இடத்துல வந்து வச்சுக்கோங்க, அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து ஜெயிக்க முடியுங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரிங்க நீங்கள் சொன்ன மாதிரியே செஞ்சிடறேன்னு சொல்லிட்டு அல்லமீனோட அசிஸ்டண்ட்டும் வந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து போகிறாங்க. இப்போ இங்கே நவபாசனா இல்லை, இதையே வந்து ஒரு காரணமாக வச்சு நம்ம உண்டுலன்னு ஆக்கிடலாம். ஆமாம், ஜான்சி எப்படி இருந்தாலும் வந்து கண்டுபிடிச்சிருவா, அதுக்குள்ளே நம்ம வந்து இவங்களை வந்து உண்டலெல்லாம் ஆக்கணும்னு சொல்லிட்டு அப்படி வந்து போகிறாங்க. கோயிலுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடித்தோன்னே நாலஞ்சு பேர் வந்து வராங்க. வந்தோடனே நாங்கள் இது மாதிரி நவபாசனை வந்து எடுத்துகிட்டு போனோம், அங்கே கோயிலில் வந்து பூஜை பண்ணணுமா அப்படின்னு சொன்னோன்னே கேட்குறாங்க. உள்ளே வந்து பார்த்தா அங்கே எதுவும் இல்லைங்கிற மாதிரி ராணிக்கு தூக்கி வாரி போட்டுருது. சித்தார்த்துக்கிட்டையும் தாத்தாக்கிட்டையும் கொஞ்சம் மேலே வாங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்துடுறாங்க. மேலே வந்தோன்னே வந்து இது மாதிரி இல்லையே, நம்ம என்ன பண்ணுறது, தெரிஞ்சவங்க தானே, நம்ம ஒரு நாள் அவகாசம் கேட்போங்கிற மாதிரி கேட்குறாங்க. அந்த இடத்துல தாத்தாவும் பாட்டியும் அதெல்லாம் முடியாதுங்க, நீங்கள் என்னங்க உங்களை நம்பி தானேங்க வந்து மிகப்பெரிய விஷயத்த வந்து நாங்கள் கொடுத்தோம், இவங்க தான் கண்டுபிடிச்சது, இரநூறு வருஷமாக வந்து கிடைக்காததை, அப்படி இருக்கும்போது இவங்க கிட்ட சந்தர்ப்பம் கொடுக்காம இருக்கிறதெல்லாம் ரொம்ப தப்புன்னு அந்த சித்தர் சொல்கிறாப்புல. நடக்கிறது தான் நடக்கும் சரின்னு சொன்னோன்னே இவங்க வந்து ஃபோன் அடிச்சிடுறாங்க. ஃபோன் அடித்த கையோடு வந்து ஏகப்பட்ட அதிகாரியெல்லாம் வராங்க. அவங்க எல்லாம் வந்து நம்ம தமன்னாவோட அசிஸ்டண்ட்டு போல் அவங்க வந்து வராங்க. இது மாதிரி காணும்னு சொன்னாங்க, அதனால தான் நாங்கள் வந்துட்டோம், இன்னொரு வாட்டி இந்த வீடு ஃபுல்லாக வந்து தேடுங்கன்னொன்னே அப்படியே வீடு ஃபுல்லாக வந்து தேடுறாங்க. என்னம்மா ராணி இங்கே என்ன நடக்குதுமா, நம்மக்கிட்ட வந்து அவகாசம் தரம் தானமாக சொல்லிட்டு போன மாதிரி இருந்துச்சு, இப்போ இது மாதிரி பண்ணியிருக்காங்கன்னா என்ன அர்த்தங்கிற மாதிரி கேட்டோன்னே எனக்கு இவங்க மேலேயே வந்து சந்தேகமாக தான் இருக்குன்னு ராணி வந்து யோசிக்கிறாங்க. உடனே அந்த மீன் கிட்ட கேட்கலான்னு சொல்லிட்டு கிட்ட வந்து கேட்குறாங்க. கேட்டோன்னே அவங்க வந்து இது எல்லாமே வந்து உண்மை கிடையாது, இது எல்லாம் தமன்னாவோட விளையாட்டு அப்படின்னு சொல்கிறதுக்குள்ளே சித்தார்த்தையும் நம்ம தாத்தாவையும் கூட்டிகிட்டு ஒரு இடத்துக்கு வந்து போகிறாங்க. சுகாசினி இருக்காங்களா புது வில்லி, அவங்க இந்த குடும்பத்தை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு தான் வந்திருக்காங்க வெளிநாட்டிலேருந்து. எப்படி இருந்தாலும் நான் இத்தனை நாளாக வந்து பட்ட கஷ்டத்தை எல்லாத்தையும் உங்கள் மூலியமாக தான் வந்து நிறைவேற்றிக்க போகிறேன், உங்கள் ரெண்டு பேரையும் பத்திரமா வந்து அமுச்சு வைக்கணுங்கிற மாதிரி சுகாசினி வந்து கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ஜான்சி வந்து அதிரடியாக வந்து வராங்க. சித்தார்த்தையும் ராணி கவலைப்பட்டுட்டு இருக்காங்க சித்தார்த்தை காணுமேன்னு சொல்லிட்டு. அப்போன்னு பார்த்து ஜான்சி வந்தோடனே இது மாதிரி கூட்டிகிட்டு போயிட்டாங்கம்மா. என்னது கூட்டிகிட்டு போயிட்டாங்களா, என்கிட்ட கூட யாரும் எதுவும் கேட்கலையே அப்படின்னு சொல்லும்போது அவங்க எந்த இடத்துலேருந்து வந்தாங்க அப்படின்னு சொன்னோன்னே இது மாதிரி ஏதோ ஒரு பேர் வந்து சொல்கிறாங்க. அங்கே ஃபோன் அடித்து பார்த்தா இது மாதிரிலாம் எங்களுக்கு எந்த விதமான தகவலும் வரலையே அப்படின்னு சொன்னோன்னே இது எல்லாத்துக்கும் காரணம் யாராக இருப்பான்னு என்னால் யூகிக்க முடியுது அப்படின்னு சொல்கிறப்ப இப்போ சித்தார்த்தையும் தாத்தாவையும் காப்பாற்றணுமே என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம ஜான்சிலேருந்து எல்லாரும் இது மாதிரி ஏதாவது பிரச்சனை வரும்னு தெரிஞ்சு தான் சித்தார்த்துக்கிட்ட ஒரு வாட்ச் வந்து கொடுத்துருக்கேன், அவர் எங்கே இருக்காங்கங்கிற விஷயம் வந்து அந்த வாட்ச் வந்து காட்டி கொடுத்தணுன்னு வேக வேகமாக போகிறாங்க அந்த இடத்துல. டேய் நான் உன்னை சும்மா விட மாட்டேன்டா சு சுகாசினி, நீ தேவையில்லாம பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்க, நீங்கள் எங்கள் அப்பா காலத்துலேருந்து ஏன் அந்த இடத்துக்கு விடாமல் நீ வந்து இருந்திருக்க தாத்தா. இப்போ உன் பேரன் வந்து அந்த இடத்துக்கு வந்து நிற்கிறான். நான் வந்து பார்த்துக்கிட்டே வெளியில் வந்து கை தட்டிக்கிட்டே இருக்கணுமா? அந்த இடம் எங்களுக்கு சொந்தமானது. நாங்கள் தோற்று போயிட்டே போயிட்டோம். இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து நீங்கள் தான். அதனால் நாங்கள் உங்களை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சுகாசினி. உடனே அந்த இடத்துக்கு வந்து ஜான்சி வந்து வந்துடுறாங்க. ஜான்சி வந்து வந்தோன்னே வந்து ராணியும் மாஸ் பண்ணுறாங்க. சரியான சந்தர்ப்பத்தில் சுகாசினி வந்து அங்கேருந்து தப்பிச்சு போகிறாங்க. தப்பிச்சு போயிட்டு அவங்க அதிரடியாக ஒரு விஷயம் வந்து பண்ணுறாங்க. இதுலேருந்து சித்தார்த் ஃபேமிலியில் எதுவும் பிரச்சனை வருமா, இல்லை இந்த பிரச்சனையை வந்து ராணி வந்து முன்கூட்டியே எப்படி சமாளிக்க போகிறாங்கன்னு வேறு லெவலில் மாசாக வந்து கொண்டு போயிருந்தாங்கன்னே சொல்லலாம்.